பார்த்தோம். இன்னைக்கு பேச போகிற டாபிக் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச டாபிக், பணம். உலகத்தோட ஒட்டுமொத்த தேவை தேடல் பணம் தான். நினச்ச பணத்தை எப்படி அச்சீவ் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பேர்னிங் டிசைர்னு ஒரு வேர்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கொழுந்து விட்டு எறிய ஆசை. இந்த கொழுந்து விட்டு எறிய ஆசையை எப்படி நம்ம பணமாக மாற்ற போகிறோம்? இதுக்கு ஒரு ஆறு ஆக்ஷன் ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஆக்ஷன் ஸ்டெப்ஸ் என்ன, அதை எக்ஸிக்யூட் பண்ணால் எப்படி நமக்கு பணம் கிடைக்கும்? நண்பர்களே நம்புங்க, இந்த ஆடியோ ஃபைல் கேட்டு முடிக்கும் போது உங்க உங்கள் மனசில் கண்டிப்பாக தோணும், நம்மளால் நம்ம நினச்ச பணத்தை அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு. முதல் ஆக்ஷன் ஸ்டெப் என்ன அப்படின்னா, எவ்வளோ பணம் வேணுமா அதில் நம்ம மனசை கொண்டு போய் போடுங்க. எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படி ஒரு வார்த்தையே கிடையாது. நிறைய பணம்னு ஒன்று கிடையவே கிடையாது. அக்யூரேட்டாக சொல்லுங்கள், எனக்கு மாதம் ஒரு லட்சம் வேணும், எனக்கு மாதம் மூணு லட்சம் வேணும், எனக்கு மாதம் அஞ்சு லட்சம் வேணும் அப்படின்னு அக்யூரேட்டாக இருங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நம்ம பணம் வேணும், நமக்கு நிறைய பணம் வேணும், அதுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம்? நேரத்தை, உழைப்பை, ஃபோக்கஸான மைண்ட் செட்டை. நான் திருப்பி சொல்கிறேன், நமக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதுக்கு பதிலாக நம்ம ஏதாவது ஒன்று கொடுக்கணும் இல்லையா? ஒன்று கொடுக்காம ஒன்று எடுக்க முடியாது. அதனால் நம்ம நேரத்தை கொடுக்க போகிறோமா, உழைப்பை கொடுக்க போகிறோமா, ஃபோக்கஸான மைண்ட் செட்டில் போட போகிறோமா, அதை முடிவு பண்ணுங்கள். மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு, ஒரு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எவ்வளோ பணம் வேணும், எப்போ வேணும், எவ்வளோ பணம் வேணும், எப்போ வேணும். Say for example, next year ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழு எனக்கு மாதம் மூணு லட்சம் வேணும். இதே டேட் ஜூன் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழு எனக்கு மாதம் அஞ்சு லட்சம் வேணும். இப்படி ஒரு டெட்லைனை ஃபிக்ஸ் பண்ணுங்க. நாலாவது பாயிண்ட்டு, அதை நிறைவேற்றணும்னா, இந்த ஆக்ஷன் பிளானை நிறைவேற்றணும்னா அதுக்கு ஒரு பிளானை ரெடி பண்ணுங்க. அந்த பிளானுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தாலும் சரி, ரெடியாக இல்லைனாலும் சரி, உடனே களத்தில் இறங்குங்க. கடவுள் தானாக ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போய் அந்த பிளானை உங்களுக்கு எக்ஸிக்யூட் பண்ண வைப்பார். நம்புங்க. நீங்கள் மனதளவுலையோ உடல் அளவுலையோ ரெடியாக இருக்கீங்களோ இல்லையோ, ஆக்ஷனில் இறங்குங்க. Now and here அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே இப்போ இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு ஆக்ஷன் ஸ்டெப்ஸை எக்ஸிக்யூட் பண்ண ரெடியாகுங்க மனதளவில். அஞ்சாவது பாயிண்ட்டு, என்ன நினச்சிங்களோ அதை எழுத்தில் எழுதுங்க. நினச்சிட்டே இருந்தால் நடக்காது. நினச்சதை நடத்தணும் அப்படின்னா என்ன நமக்கு வேணும், எவ்வளோ பணம் வேணும், எவ்வளோ நாளுக்குள்ளே வேணுன்றதை எழுத்தில் எழுதி வைங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அதுலேயே அதுக்கு என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்னு ஒரு ரெண்டு அல்லது மூணு லைனில் நான் திருப்பி சொல்கிறேன். எவ்வளோ பணம் வேணும், அது எப்போ வேணும், அதுக்கு நம்ம என்ன எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம் அப்படின்றத ரெண்டு அல்லது மூணு லைனில் வேர்டிங்ஸை எழுதி வைங்க. ஆறாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, ரொம்ப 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 முக்கியமான பாயிண்ட் இதுதான்.